தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதியில் தொழில் முனைவோர் வளர்ச்சிக்கான புதிய திட்டம் தொடக்கம். தொழில் அமைச்சர் பந்தர் அல்கோரேஃப் ரியாத்தில் 1000 மைல் திட்டத்தின் 4வது பதிப்பை தொடங்கி வைத்தார். தொழில் முனைவோரை ஆதரிக்கும் இந்த முயற்சி நாட்டின் தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மாற்றத்தின் முக்கிய தூணாக வளர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். 1000 மைல் திட்டத்தின் 4வது பதிப்பு தொழில் முனைவோருக்கு நிலையான வணிக திட்டங்களை உருவாக்க உதவி முழுமையான ஆதரவை வழங்கும் முயற்சியாக திகழ்கிறது. பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமல்லாது புதுமையான இளைஞர்களுக்கும் தொழில் வாய்ப்புகள் திறந்துள்ளதை இது உறுதிப்படுத்துகிறது. மூன்றாவது பதிப்பில் 8001 தொழில் முனைவோர் பதிவு செய்யப்பட்டு 147 திட்டங்கள் தேர்வானது. சவுதி முதலீட்டு வங்கி 20 முன்னோடி திட்டங்களுக்கு நிதி வழங்கி முதல் இடத்துக்கு 5 லட்சம் ரியால், இரண்டாம் இடத்துக்கு 2.5 லட்சம் ரியால் பரிசாக அளித்தது. வெற்றியாளர்கள் நிதி மற்றும் தொழில்துறை வசதிகள் உள்ளிட்ட கூடுதல் நன்மைகளையும் பெற்றனர்.